Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ குட்டீஸ் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் தாங்க இது. ஸோ அதுக்கு நான் 3 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, பவுடர் சுகர், அதாவது அரை கப் அளவுக்கு சுகரை நான் வந்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த சுகரில் வந்து நான் ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பழம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா வந்து மசிச்சுக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடர் சுகர், அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம போண்டா மாவுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லாவே வந்து ப்ரெஷ் பண்ணி பிசைஞ்சிருங்க. அப்போ வந்து சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகு இப்போ நம்ம வந்து ஆயிலில் போட்டு போண்டா ஷேப்பில் பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே டக்குன்னு செஞ்சிடலாம். அதாவது டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செய்யலாம், குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். ஸோ கெஸ்ட் யாராவது வந்தாலுமே நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போட்டோன்னே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. இல்லை ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நீங்கள் வந்து அதாவது கருகி விடாமல் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ குயிக்காகவே அதாவது நம்ம போட்டு ஒரு 10 செகண்ட் போதும், நமக்கு வந்து குக் ஆகிடும் போண்டா. ஸோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல, சாப்பிடவுமே அவ்வளோ ருசியாக இருந்தது. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீதமுள்ள போண்டாவையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஷேப் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஷேப் போட்டாலுமே நமக்கு நார்மலான அந்த போண்டா ஷேப் வந்துடும். ஸோ ஆறின பிறகு சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக இருந்தது. நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்குமே செஞ்சு கொடுக்கலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.